கருப்பங்கோட்டையில இன்னைக்கு எவ்வளவு வேதனையில வந்து நிக்கிறியே. உண்டா இல்லையா தாயி? எல்லாம் குறும்பு பண்றாங்களா? குறும்பு அடக்க முடியலையா? தீராத குறையோடையும் வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? கலங்க வேண்டாமாயா? நாங்க கருப்ப நீ கேட்டதுக்கு தீர்ப்பு தரனாயா, பயப்பட வேண்டாம். நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், எல்லாரும் மங்குமில்லாம அதை கைப்பற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? அது போக வெளியே சொல்ல முடியாத சில குறிப்பு போட்டுட்டு நிக்கிதாயா. நான் இருக்கிறேன்போ, தாய் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறனாயா, சாதிச்சு பண்ணலாம். போதுமா? இந்த அப்படி போ வரம்போ. பாம்புக்க பாம்பு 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 கும்பிட்டுட்டு இருந்தியா? பாம்பு தேவாதி கும்பிட்டுட்டு இருக்கிறியா? கும்பிட்டுட்டு இருந்த இப்ப கும்பிடுறியான்னு கேட்டேன். கும்பிட்டுட்டு வருவியா? முதல் போய் அவகிட்ட என்ன ஒரு நெய் தீபம் ஒண்ணு போட்டோம், இங்கிருந்து கொண்டு போயிடணும். நெய் தீபம் ஒண்ணு கொண்டு போயிரு, மஞ்சள் கொஞ்சம் கொண்டு போய் மேலெல்லாம் தூவ வேண்டாம், சும்மா வச்சிரு. புரிஞ்சுதா? அது போக நெய் விளக்கு ஒண்ணு, மஞ்சள் ஒண்ணு, பால் கொண்டு போய் வச்சு வச்சு கும்பிட்டுட்டு இது பாலத்து கருப்பங்காணிக்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டு பாத்துல வச்சுட்டு வந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். அடியா இரடா ஏமாந்த போல போச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து இன்னைக்கு கைவிட்டு போயிடுது. மரபெல்லாம் பேச கைவிட்டு போயிடுது. அதை கைப்பத்தி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? எல்லாம் சவால் போடுது, நீ அங்கேயே கூட்டிட்டு போகணும்னு திட்டம் போடுறாங்கப்பா. புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இங்க கொண்டு வந்து நிறுத்தி உன்னோட வட்டியை வாழ வச்சு இதே வட்டியில் நிறுத்தி காமிச்சிடலாமா? போதுமா? வாய் பௌரமா நிக்குதா? அளவு கடந்த வேதனை என்ற தங்கம் போட்டுட்டு நிக்குது. பாடம் தப்பு சொல்லாம. புரிஞ்சுதா? என்னை வந்து கையேந்தினதுக்கு அடையாளம்.
72 மணி நேரத்துல அங்க அடையாளம் போடுறோம். கலங்க வேண்டாம். தாய் தகப்பன்மா நீ அமைதியெல்லாம் நான் அங்கிருந்து தகவல் வரு, குறும்பு பேசக்கூடாது ரெண்டு பேருமே, புரியுதா? பொட்டாட்ட போய் கூட்டிட்டு வர வழி பாரு, அங்கிருந்து வரு தகவல். ஏன்னா போய் பொட்டாட்ட கூட்டிட்டு வந்து இங்க நிறுத்து, மத்ததை நான் பாத்துக்க ஒண்ணு சேர்த்தி கொடுத்தாரு போதுமா? தொழிலு போக்குவரத்து எல்லாத்துக்குமே வச்சுக்கோ. இந்த தாய் போறோம், இங்க வா. இது சத்தியவாக்கு நடத்துறோம். அடியா தாயி காரியம் தவிர்த்துட்டு வந்தா என்னடா அது நடக்க வேண்டிய காரியம், இன்னைக்கு எல்லாமே சோதனையில் நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? அது போக சில சிக்கல் வந்து நிக்குது, அந்த சிக்கல்ல இருந்து என்னை காப்பாத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம், நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துருந்தாயா, நீ ஏன் கவலை, அதெல்லாம் ஒண்ணும் சேதாரமாகாது, புரிஞ்சுதா? அங்கலப்பட வேண்டாம். தாயின் தகப்பனுமா நான் இருக்கிற 3 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்தாங்க போதுமா? 3 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுக்க வச்சுக்கோ. போ வரம்போ. ஏமாந்த பொழப்புக்கு வழிதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா, புரிஞ்சுதா? ஆதாயத்துக்கு கொண்டே ஒரு பக்கம் சிக்க வச்சாச்சு. சிக்க வச்சவன் இன்னைக்கு சவால் போடுறாப்பா. கோயம்புத்தூர் கோயில்பட்டி என்ன தாயி ஆதாயம் கொண்டு போய் ஒரு பக்கம் சிக்க வச்சாச்சு. நீ நல்லதுன்னு நினைச்சுதான் போய் சிக்க வச்ச. ஆனா இன்னைக்கு அவங்க அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு உன்னையவே எடை போட்டு பாக்குறாங்க. உண்டா இல்லையா? முடிஞ்சா வாங்கிக்க அப்படின்னு சவால் போடுறாங்க. உண்டா இல்லையா? முடிஞ்சா வாங்கலாமா வேண்டாமாங்கிறது நான் என் பொறுப்பு. புரிஞ்சுதா? வாங்கி போடலாம். அதே அவனும் என்னை கும்பிட்டுட்டு இருந்தவன் தான், புரியுதா? அவனும் என்னை கும்பிட்டுட்டு இருந்தவன் தான். ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது போக இன்னைக்கு சில கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல கொஞ்சம் முயற்சி பண்ணலாமான்னு முயற்சி பண்றேன். கோர்ட்ல போட வேண்டாமாயா, லெட்டர் மட்டும் போடு போதுமா? அதெல்லாம் அவன் அதுக்கு மேல பாப்பா, புரியுதா? அது உனக்கே தெரியுமே. ஓடு மத்தது நாம தான் ஆதாயத்தை வாங்கி கொடுத்துறனாயா, புரியுதா? இதனால குடும்பத்துக்குள்ள சிக்கல், அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், மீட்டு போடலாம். அதிகார ஒரு சிக்கல்ல சிக்கிட்டான்னு புலம்பிட்டு நிக்கிறியா? என்ன பண்ணலாம்? இனிமே இந்த குடும்பம் பண்ணுவியா? படிப்பை பார்க்கணும், புரிஞ்சுதா? தாயி 3 நாள் கெடு கொடுத்துருக்குறாங்க, வர சொல்லி இருக்கிறாங்க, ஓலையை கொடுத்துடலாம் நான் திட்டம் போட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பயப்பட வேண்டாம், ஓலையும் வாங்க வேண்டாம், மற்றதும் வாங்க வேண்டாம், ஒழுக்கமா படிச்சுக்கோ. போ, நானும் போட வர்றேன், போய் சேர்த்து விட்டுலாம். இந்த பிடிச்சிக்கோ, இது பத்திரம் வச்சுக்கோ, போ வரணும். ஏடா ஏமாந்த போல பொழைக்காத, கண்டவன் பாத்தியெல்லாம் கேட்டுட்டு இப்படித்தான் பண்றதா? போ வரணும். அட தொழிலும் வரமாட்டேங்குது, வருமானம் வரமாட்டேங்குது. ஏடா இவன் போய் தூங்கி தூங்கிட்டு உட்காந்துட்டு எப்படி வர?
அடியா தொழில் வந்து கொஞ்சம் தவணையா நிக்குது, இதுக்கு விட கொடு அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற. சுத்தி எடுத்தா அடிக்கலாமா வேண்டாமான்னு உட்கார்ந்து எப்படுறா அடிக்கணும்ல, என்னை நம்பி உட்காரோனே. ஓ ஏதோ பண்ணி போட்டாங்க என்னமோ பண்ணி போட்டாங்கன்னு சொல்லி எப்பவுமே மந்திரமாயத்தையே நினைச்சிட்டு இருந்த எப்படி அதெல்லாம் ஒண்ணு கிட்ட நாட முடியாது. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பொன்னாளுக்கு இருக்கிற பிரச்சனை நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, தொழில் கொஞ்சம் அள்ளிப்படியான்னு கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாம். வேற என்ன வேணும்? ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வேலை ஒண்ணு பாக்கி நிக்குது, அதே மறந்துட்டியா? அதுக்கு வந்து என்ன பண்றது? ஓ ஆளை காமிக்கிறனப்பா முடிச்சு கொடுத்துறேன். பொன்னாளுக்கு ஒரு குறை, சரியான குறை இருக்குது. அந்த குறை 3 நாள்ல நல்லது பண்ணி தரேன். போதுமா? எடுத்துக்கோ. ஒரு தங்கம் ஒண்ணு இன்னைக்கு மட்டியில எல்லாம் ஓரியாட்டம் தூரியாட்டம், ஓரியாட்டம் தூரியாட்டம் பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்குது. பொண்ணா கொடுத்த பணம் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ள நிம்மதியில வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லையா? தாயே பொன்னாளுடைய பொழப்புக்கு பயந்துட்டு நிக்கிற, அதெல்லாம் ஒண்ணும் விண்ணப்படாது. புரியுதா? அதை நான் பார்த்து கேப்பார் வச்சு கேட்டு நிக்கலாம், கொஞ்சம் முடங்கி நிக்குது. அந்த முடக்கத்தை நான் பாத்துக்கிறேன். அதே போல ஆதாயம் எல்லாம் வெளியே நிக்குது. உனக்கு உடம்பு தொந்தரவு, இதையெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா? 72 மணி நேரத்துல உடம்பு தொந்தரவு நீக்கிடலாம். புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி பொன்னாளுடைய பிரச்சனையை அவன் நினைச்சபடியே தனிப்பட்டி நீயும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிற. தாயி நீ நினைச்சபடியே சேதாரம் இல்லாம அமைச்சு கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம். ஆங்கண்ணுக்கு விட கொடுக்கணுமா? இந்த அப்படி அம்மாவாசைக்குள்ள ஒரு மாட்டை தருவோம், பயன்படுத்திக்கோ. தாயே கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறிய இல்லையா தாயே? டக்கு டக்குன்னு பதில் வரணுமாயா? அது போக இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, அநியாயத்துக்கு விட கொடுக்க முடியாம என் பட்டியல் இன்னைக்கு கைவிட்டு போயிருமா, கைக்கு வந்து சேருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா தாயி? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாவத்து கருப்ப நான் இருக்கிற சேதாரம் இல்லாம கைப்பற்றி தரேனாயா. போதுமா தாயி? அது போக இல்லத்துக்குள்ளார வருமானம் 10 பணம் வரலையாயா, எல்லா விதத்திலும் சிக்கலாகி நிக்குது. விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி கட்டில போட்டு வேடிக்கை பார்க்குது, கட்டை உடைச்சு போடலாம், பாத்துக்க. போதுமா? அடியா கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? எத்தனை முயற்சி பண்ணியாச்சு, முயற்சி பத்திரத்தை உன்னைய எடை போட்டு பாக்குறாங்க. அதை நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமா? புரிஞ்சுதா? மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, பயப்படாத. அது போக இல்லத்துக்குள்ளால சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறேன். அதுக்கு தாய் தகப்பனுமா கூட வந்து விடாத. போதுமா? போ வரம்போ.
ஐயா காரியம் ஒண்ணு நடக்கணும், இல்லத்துக்குள்ளாரெல்லாம் கொஞ்சம் தொழில் முறை காரியம் நடக்கணுங்கிறது புரிஞ்சுட்டியா?
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் சித்தாவிடப்பட்டு நிக்குது. அது போக சில முறையை போட்டுட்டு மனசில் நினைச்சிட்டு நிக்கிறியா ஐயா? இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு தடை காமிக்கும்.
சரிங்க.
இந்த அம்மாவாசைக்கு நீ தான் பயன்படுத்திக்கணும், புரிஞ்சுதா?
கண்டிப்பா.
பயன்படுத்திக்க, ஒண்ணு கலங்க வேண்டாம். படிக்கு படி படிக்கு படி மீட்டு கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்தார். 3 நடையில முடிச்சுட்டார்.
சரிங்க.
அப்படியே போயிடுச்சு சார்.
பூமி விற்க மாட்டேங்குது, பூமி வித்து கொடுத்து காசு பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? சமாளிச்சிருவியா? சமாளிக்க முடியல. சரி, எனக்கு பாடுபட்டது மையானா என்ன இந்த கடைசிக்குள்ளாரியே உத்தரவு தரணும் ஐயா. உத்தரவு தந்து கைப்பற்றி ஆதாயத்துக்கு விட கொடுத்துற முடிச்சுக்கோ. இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்கோ தொழில் இதை முடிச்சோன்னு ஆரம்பிச்சிடலாம். வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? அத்தனைக்கு விட கொடுத்துற ஓரியாட்டம் தூரியாட்டம் காரியம் அத்தனைக்குமே இந்த பாது கருப்ப நான் இருக்கிறனாயா சில மாற்றத்தை தருவேன், பயன்படுத்திக்க. அடியா கருப்பங்கோட்டையில வந்து காரியம் சேதாரமாயி நிக்குதப்பா, இந்தா இல்லையா? எந்த விதத்திலையும் முயற்சி பண்ணி பார்த்தா அத்தனை முயற்சிக்கு சவால் தான் போட்டுட்டு நிக்குது, கைப்பற்ற முடியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம உத்தரவு வீட்டு கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்தா இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்னாபிடப்பட்டு நிக்குதப்பா. மொத்தத்தில் தலைக்கு மேல் சுமையும் சேர்ந்து போச்சப்பா. இதுக்கு விட கொடுத்து முதல்ல அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அலங்காரத்தையும் பண்ணிடலாம், மத்ததுக்கும் உத்தரவு தர்றேன். ஒரு பொண்ணானால இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதப்பா சொல் பேச்சு, புரிஞ்சுதா புரியலையா? அதையும் அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு கொண்டு வந்து ஒப்படைக்கண்டப்பா. பயப்படாத, நான் இருக்கிறேன். 3 நாளுக்குள்ள மாற்றம் தரேன், போதுமா? தாயே அடியா காரியம் கை கூடணும், தவணையா போயிட்டு இருக்குது. இதுக்கு நல்ல விட கொடுத்து பேர் விலங்கு வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கிரகாச்சாரம் இன்னைக்கு மாறி நிக்குது, மத்தபடி வேற எல்லாம் ஒண்ணும் தப்பெல்லாம் கிடையாது, புரிஞ்சுதா? அதை பண்ணி போட்டா இதை பண்ணி அதெல்லாம் எதுவுமே கிடையாதாயா. அரமண காரியம் அமைதான், புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
நீ என்னமா இப்படி எப்படியோ நினைச்சிட்டு நிக்கிற. அரமணக்காரி அமைக்கிறனாயா. அதே மாதிரி இன்னொரு கண்ணுக்கு தங்கத்துக்கும் தடம் போட்டு உன்னோட வட்டிக்கும் பேர் வாங்கி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. புடிச்சுக்கோ, உத்தரவு போடுற உத்து காமிக்கிற. இந்த அடியா தொழில்களை வச்சுக்கோ. இந்த இதை பண்ணா முகமூடி தெளிவா சொல்லு.
சரிங்க.
போ வரம்போ
சரிங்க.
நீயும் 1000 பக்கம் போய் முயற்சி பண்ணி பாட்டு 1000 தேவாதி கை பட்ட ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடைசியில் என் நம்பி வந்து நின்று இதுக்கு விட கொடுத்து எல்லாரும் பங்கம்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமாயா? அது போக வெளியே சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். ஏன் போட்டு இருந்தாங்களா போட்டு கிடக்குற, பயப்படாத நீ நினைச்சபடியே முடிச்சு காப்பாற்றி கொடுத்தேன்.
போய்
அடியா இல்லத்துக்குள்ளார காரியம் சேதாரமாயி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? தொழில் முறையும் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு நிக்குதப்பா. விட்டதை கைப்பற்ற முடியல, அதையும் நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து என்ற வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன். கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து கைவிட்டு நிக்குது. கவலைப்பட வேண்டாம், தாய் தோப்பணுமா நான் இருக்கேன். புரிஞ்சுதா? பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா? முத்துமுகம் காமிச்சு முறையா முடிச்சு மீட்டு கைப்பற்றி உன்னை இதே பட்டியல் சந்தோஷம் மினிமம் நிறுத்தி காமிக்கிறேன். இது சத்தியவா. போகிறோம் போ.
வந்துட்டு.
ஐயா வா, குழப்பிட்டே நிக்காத வா. பெங்களூரு தாயே, நாங்க கருப்பன் கோட்டையில வந்து விட கொடுக்கிற நேரம் வந்துருச்சாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா, நீ நினைச்சபடியே கைப்பற்றறேன்னு சொல்ற. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், ரொம்ப தூரமெல்லாம் போகலையாயா, கைப்பற்றி கொடுத்தார். அடையாளம் போட்டா உன்ற கண்ணில் ரத்தம் வரும். அடையாளம் காமிச்சிடும், உன்ற கண்ணில் ரத்தம் வரும். என்கிட்ட வந்து சொல்லு. போ, மீட்டு கொடுத்துறனாயா. குழப்பம் மீறி நிக்குது இல்லையா? குழப்பத்துல என்னதான் பண்றது ஏது என் பொறுப்புல விடு என்ற தீர்ப்பு கொடு. புரிஞ்சுதா? நீ அது இப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறேன். உன்ற ஓசையை நான் எடுத்தாச்சு. புரிஞ்சுதா? ஓசை எடுத்ததுல எப்படி நான் மாத்துண்டோ அதே மாதிரி உன்ற பட்டியல எந்த விதத்திலையும் குறை இல்லாம பண்ணித்தரேன். புரிஞ்சுதா? இல்ல நீ நினைச்சபடியே செஞ்சிருந்தா என் பொறுப்புலோடு அதெல்லாம் நீ பயப்படாது. புரிஞ்சுதா? மீட்டு தர தொழில் முறைக்கு உன்னை முன்னேற்ற தரணும்.
சரி.
உன்ற ஏட்டுக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. புரிஞ்சுதா? உடம்பு தொந்தரவு மரபொருளா சொல்றேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
உடம்பு தொந்தரவு, இந்த உடம்பு தொந்தரவு என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, என்னென்னமோ நினைப்பு வருது அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நிக்கிற.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
புரிஞ்சுதா? ஆனா அந்த நினைப்பு பிரகாரம் நடத்துறதுக்கு உனக்கு பிடிக்கல.
ஆமாங்க.
புரியுதா?
சரி.
அதனால நீ என்னை நினைச்சு வருந்தி நில்லு. என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்க.
போவாங்க.
சரி.
சொல்றது புரிஞ்சுதா?
தலைகள் சார்.
தாயே கோட்டி மகா இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல மக்களையும் கருமாறி நீ காரியமும் கை கூடாம நீ சேதாரமாய் நிக்கிறாயா இல்லையா? ஆகாததுல அலங்கோலமாயி நீ பட்டி அத்தனை தத்தளிச்சு இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம என் பட்டியில வந்து நின்னு அதை திருத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதான் எங்க போது பாத்தியா? பயப்பட வேண்டாமாயா, மீட்டு தந்துடுறேன். என்னையாட்ட ஒரு கோவக்காரனுக்கு ஒரு முறை பாக்கி நிக்குதா? நின்றுட்டு இருக்கிறான் பாரு, நடத்தாதே நடத்தாதே அப்படின்னு தூக்க வந்து நிக்கிறேன். நான் என்ன பண்றேன்? பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்க எல்லாரும் நினைச்சுக்கிறீங்க தேவாதிகிட்ட கும்பிட்டுட்டா காரியம் நடந்துட்டா மறந்துடலான்னு கருவத்து போடுவாங்க ஐயா. புரிஞ்சுதா? அதனால இப்ப முடியலனாலே போய் அந்த இடத்துல ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு கும்பிட்டுட்டு என்ன தப்பு காணிக்க கட்டிட்டு வந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். உனக்கு வேணுங்கிற வசதி நான் தரேன். அது எழுதி கைப்பற்றி கொடுத்துட்றேன். மீட்டதுக்கு அப்புறம் எனக்கு பண்றையோ பண்ணலையோ முதல்ல அங்க போய் பண்ணிட்டு வந்துடும். புரிஞ்சுதா? இந்த சொன்னது புரிஞ்சுதா?
நீ கண்டிப்பா பேச.
பொண்ணா தீராத குறையோட வந்து நிக்கிறியே உண்டல்லையா தாயி? நீயும் 1000 தேவாதி கையேந்தி பார்த்தாச்சு, 1000 பக்கம் போய் பார்த்தாச்சு, நீ கைப்பற்ற முடியல. எடை போட்டு பாக்குது. எடை போடுறதுல இன்னைக்கு நீ தலை குனிஞ்சிட்டு நிக்கிற. அதை தலை நிமிர வச்சு அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுக்கிறீங்க. மரபுல்லாம் பேசு, உனக்கு எனக்கு தெரியணுமா? பார்த்தலாமாயா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் கைப்பற்றி கொடுத்துட்டா பாதுகாத்துக்குவியா? ஒரு பெண் தெய்வத்திட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டு இருந்தியாயா? அந்த பெண் தெய்வத்துக்கு ஒரு முறை ஒண்ணு பாக்கி நிக்குது, அதை போய் செலுத்திட்டு வந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். முடிச்சு தந்துடுறேன், முடிச்சு தந்துடுறேன், முடிச்சு தந்துடுறேன் என்ற தங்கத்தை வர சொல்லு. வா அடியா, ஒண்ணும் முடியலையா? எந்த பக்கம் போனாலும் போலான்னு போற போதெல்லாம் அங்க வந்து முட்டிச்சந்து நின்றுக்குது இல்லையா? எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. நீ முயற்சி பண்றது அத்தனையுமே வீணா போகுது. வருமா நீ நல்லான்னு போனீங்கன்னா பொல்லான்னு வருது. தொட்டதெல்லாம் நட்டமாகி இன்னைக்கு வாழ்றதா சாப்பிடுறதா பல குழப்பத்துல என் பட்டியில வந்து நீ என்றது அங்கா இன்னொன்னு ஏமாந்த குழப்பம் முளைச்சிருது. மரபொருள சொல்லு. அதுக்கு விட கொடுத்து முதல் உன்னையும் ஆளாக்கி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் மத்தது கூட பண்றேன். பார்த்தெல்லாம் அவன் தலை குனியாது, தலை நிமிர வச்சிடுறேன். தாயின் தகப்பனுமா இந்த பாது கருப்பு நிக்கிற விட தர்ற போ.
சரிப்பா. போதாங்க, டக்கு டக்குன்னு சொல்லி.
கருப்பனை பத்தி இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? அதெல்லாம் நீ எதை பத்தி கவலைப்படக்கூடாது. புரிஞ்சுதா தாயி? உனக்கும் சொல்றேன் நாயா, முறை செலுத்தி இப்ப முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்துருவேன். புரிஞ்சுதா? கூடவே வந்து நான் திசை காமிக்கிறேன், பின்னாடி வந்துகிட்டே இரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணு எந்த அளவுக்கு நட்டப்படாதாயா. போ போன பொருளை சொல்லிட்டு புரிஞ்சுதா? இந்தா தாயி வா. இந்தா பொன்னாளுக்கு இதை எப்படி தனி வாக்குன்னு சொல்லிவிடாப்பா. இந்தா இங்க வா. ஒண்ணும் இல்லையா, பயப்படாத. புரிஞ்சுதா? தாய் தப்புமா யாரையும் பிடிக்க மாட்டேன். உன்னை பிடிச்சிருக்கிற பாரு, விட 3 நாள்ல தரணும். போதுமா?
அப்படியே
தாயே ஒட்டி மகளை நில குழஞ்சு வந்து நிக்கிறிய. இல்லையா தாயி? தொட்டதெல்லாம் நட்டா எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையும் ஈட்டி கீட்டி பாயுது, வருமானம் தலைக்கு மேலையும் சும சேர்ந்து நிக்குது. இதுக்கு விட கொடுத்து காப்பாத்தி கொடு, கைப்பற்றி கொடுன்னு வந்து வேண்டியது மரபொருளை சொல்லி. இல்லையா தாயி? கொஞ்சம் பொறுமையா போகணும். புரியுதா? உனக்கு கலக்க வேண்டாமாயா? போதுமா? உன்ற தீப்பு கூட வந்துருவேன். இது சத்தியமா. அந்த தேவாதி கைவிட்டுறாங்க.
நடத்திடலாமா? ஏன் தாய் கவலைப்பட்டு கிடக்கிற? கவலைப்படாத. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற நாயா பொட்டி மகள இன்னும் ரெண்டே அமாவாசைக்குள்ள பார்த்துக்கோ. ரெண்டே அமாவாசைக்குள்ள தடைப்போட்டு கொடுத்துருவோம் நாயா. இது சத்திய வாக்கு. என்னை வந்து கையேந்திட்டு போ. ஒரு குறிப்பு ஒண்ணு சொப்பனத்துல வந்து சொல்லுவேன் கெனாவுல.
சரிங்கப்பா.
ஏன்னா கெனாவுல நான் வந்து ஒரு குறிப்பு சொல்லுவேன், பொண்ணாகிட்ட வந்து சொல்லுவேன். அது பிரகாரம் போதாயி. இந்த அப்படி தாயி நீ என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிற, நீ கோட்டை கட்டி வாழ்றவா, புரிஞ்சுதா? பார் காமிக்க பார் மேடை. இந்த அடியா தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ, போகிறப்போ தீராத குறை உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? என்ன இல்லையா? பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை, நான் இருக்கேன் நாயா. ஐயா எத்தனை பேர்த்துக்கு பாக்கியத்தை கொடுத்துருக்கிற, வர மரத்தில் நான் குடிச்சதும் தகுதிமான இல்லை. போதுமா? மருத்துவம் ஜெயிக்குதா இல்ல மத்தது ஜெயிக்குதா இல்ல நான் ஜெயிக்கிறேன்னு பார்த்தலாம். அதெல்லாம் எந்த குறையும் வராது. இந்த தாயி என்ற கோட்டைக்குள்ளாரியே நீ இதை மென்னு தின்னு முழுங்கிடணும். இதை நீ மென்னு தின்னு முழுங்கிடணும். இத வீட்டுக்கு போனோன்னா ராத்திரி படுக்கிற போது இதை உரிச்சு நீ தின்னு போடு, இதை நீ உரிச்சு தின்னு போடு தாயி. இந்தா இதை பத்திரமா சேமிச்சு வச்சுட்டு தேனா கொஞ்சம் கொஞ்சம் நீ மட்டும்தான் முழுங்கணும் ஐயா. இப்பவே கொடுக்குற மாதிரி வரா. பல்லு படாம முழுங்குனீனா பையன், பல்லு பட்டு முழுங்குனீனா புள்ள. போதுமா? போ, இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. அது போக சில புறப்பாடுகளை போட்டுட்டு நிக்குது. தாய் அப்புறம் வரப்போ கையெழுத்து போட்டு தரம்போ.
சரி சாமி, சரி சரி, போயிட்டு தலை நின்றுக்குமா?
போதுமா? பொண்ணா நான் நிக்கிற தகுதி மணி இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல ரேட்டுக்கு வந்து நின்று இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்தனாய சொன்ன அமாவாசை கொடு முடிக்கல சாதிச்சு போடலாம். இந்த அடியா தலைதேச தண்ணி வைக்க சொல்லு. அடியா அங்க கருப்பம் கோட்டையில் உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா? இந்த இல்லையா? நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்த, முயற்சி அத்தனை கை நழுவிட்டே போகுது. எடையும் போட்டு பாக்குறாங்க, ஏமாந்த கொலை பொழைச்சிட்ட. மரபொருளை சொல்றது புரியுதா? அது போக தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது. நீ எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி அத்தனை தோல்வியா நிக்கிறப்பா. இதுக்கு விட கொடுத்து அதையும் கைப்பற்றி காப்பாத்தி கொடு அப்படின்னு ஒரு முடிவு கட்டிட்டு வந்து நிக்கிறிய. முடிவு பாரு, அவன் நாட்டை ஒரு முடிவு கட்டிட்டு வந்து இப்ப நிக்கிறேன், புரிஞ்சுதா? அதெல்லாம் இருக்கக்கூடாது. நான் இருக்கிறேன், சாயந்தரமும் நான் இருக்கிறேன். தகுதி மணி மீட்டு போடலாமே. மீட்டு விடுற இதே பட்டியல் என்ற கோபம் கலசு பண்ற மாதிரி முன்ன வச்சு நான் அழகுவா தரனாயா என்றது அங்க இன்னைக்கு அக்னியா முழங்கி வந்து நிக்கிறேன். பன்னீரா மாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறேன், முடிச்சு தந்துரும் போ.
மருந்தை குடி செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு குடும்பத்திலையும் சரியில்லை, வெளியும் சரியில்லை, இந்த வத்தி வாழ்றதுக்கு கம்மி செத்தே தான் போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு கட்டி பொருளை வச்சுட்டு என்கிட்ட வந்த.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
புரிஞ்சுதா? இன்னைக்கு உயிரை காப்பாத்தார நான் இருக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
புரிஞ்சுட்டியா? அதே மாதிரி நீ காப்பாத்தியாச்சப்பா.
சரி.
அதே மாதிரி குடும்ப ஏட்டுக்கு நீ நினைச்சபடியே நினைச்சு தரப்போம்.
சரி.
இங்க விஞ்ஞானிக்க வேண்டாம், விஞ்ஞானிக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
சரி. சரி.
குடும்ப ஏட்டுல
சரி.
சிங்கம் கொஞ்சம் சீறி நிக்குது, அதுக்கு பாடம் கப்ப சொல்லாம என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
ஆமாங்க. சரி. சரி.
பயப்படாத, நீ போய் உன்னோட பொழப்பாக்கணும்.
சரி.
புரிஞ்சுதா?
சரி.
வாழை வச்சு கொடுத்துட்றேன், மறுகலம் மாத்தி கொடுத்துட்றேன், வாழை வச்சாச்சு, புடிச்சுக்கோ.
சரி. சரி.
புரியுதா?
சரி.
இந்த தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கிறாடியா சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
இனிமேல அந்த எண்ணமெல்லாம் வச்சுக்கூடாது.
சரி.
புரிஞ்சுதா? மாத்தி கூடி செக் போயிடலான்னு பார்த்தாடா.
ஆமாங்கப்பா.
புரியுதா? அதெல்லாம் எடுத்து வீசியாச்சு.
சரி.
போகிறோம்.
சரி. சரி. அப்படியே
தாயும் தகப்பனுமா இருக்குன்னு நீ நினைச்ச இடத்துல என்னை நினைச்சு ஒரு கிலோ கற்பூரம் பத்த வச்சு கூப்பிட்ட அப்படின்னா அந்த நிமிஷத்துல அங்க வந்து நிற்போம்.
சரி. சரி.
போகிறோம். ஐயா, திசை காமிக்கிறேன், திசை காமிக்கிறேன், திசை காமிக்கிறேன்ட்டே இருந்தேன்.
ஆமாங்கப்பா.
ஒரு திசை காமிச்சிருக்கிறேனப்பா.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? அதை நல்லபடியா பயன்படுத்திக்குவியா?
ஆமாங்க. பயன்படுத்தி.
என்னடா அப்ப கிணத்துக்குள்ள விழுந்தாச்சு, எல்லாம் கம்பி விடுவாரு, சங்கிலி விடுவாரு அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் ஏமாந்து போயிட்டாங்க.
அப்பா. அப்பா.
நூலை விட்ட போது இந்த நூல் நம்மளை தாங்குமா அப்படின்னு நினைச்சு ஏமாந்த நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரிங்க.
ஆனா நான் நூலு தான் விட்ட உனக்கு எங்க அப்பன் இருக்கிறாருன்னு புடிச்சிட்டேன்.
ஆமாம்.
அந்த நூலு இன்னைக்கு சங்கிலியா போச்சுடா.
ஆமாங்க. ஆமாங்க.
தசை காமிச்சாச்சு, ஆரம்பி அள்ளி படி எடுத்து போடலாம்.
ஆமாம். சரி.
இந்த பூமி எதனால இத்தனை நாளா விற்காம இருந்தேன்னு இப்ப தெரியுதா?
சரி. சரி.
அந்த காரணத்துக்காகத்தான் இந்த பூமி விற்பனையை கொஞ்சம் தடுத்துட்டே வச்சிருந்தா, வித்து கையில கொடுத்திருந்தா இன்னைக்கு எல்லாம் போயிருக்குமா?
சரி. அப்பா. ஆமாங்க.
இதுல இருந்து தெரிஞ்சுக்க, நீங்களாம் மனித ஜென்மம் இல்லையா?
ஆமாங்க.
நீங்க எல்லாம் ஒரு காரியம் நடத்தணும், அப்பவே நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறீங்க. 3.75 நாளையில மழையவே மறுவா படி போடுவேன்.
சரிங்க.
அந்த வரலாம எங்கிட்ட இருக்குது. ஆனா அந்த காரியத்தை நடத்தினா நிலைக்குமா நிலைக்காதாங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஆமாங்க.
நீ நினைச்சபடி சாதிச்சு கொடுத்துட்ட அப்படின்ட்டு நாளைக்கு நில குழஞ்சு போனதுக்கு அப்புறம் நீ என்னைத்தான் சொல்லுவ. அதுக்காகத்தான் யாரா இருந்தாலும் என் பொறுப்புல விடு.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரி.
அவமானம் வராம காப்பாத்திடுவேன்.
சரி.
உயிர் போற நிலைமையும் உயிரை காப்பாத்திடுவேன்.
சரி.
எந்த நேரத்துல என்ன செய்ய முடியுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்க.
வழி காமிச்சாச்சு, இனி ஆரம்பிச்சாச்சு.
சரி. ஆமாம்.
ஒரு பணத்துக்கு 9 பணம் காமிச்சிருநாயா, உஷாரா புடிச்சுக்கோ.
சரி. சரி.
போதுமா? இந்தா வச்சுக்கோ. வாகனம் 1க்கு 9 பெடி தரனாயா, போதுமா?
அப்பா. சரிங்க. சரி.